நான் சாமி மேலே உட்கார்ந்து சாமி பார்த்தவன். அது மாதிரி நாம் தோமா மேலே இருந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்தவர்கள். அன்புக்குரிய கிறிஸ்துவ பெருமக்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக இந்த நாளில் இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜூலை 3ஆம் தேதி எல்லாருக்கும் தெரியும், இன்று புனித தோமையாரினுடைய திருவிழா. தோமையாரை எப்பொழுதும் நாம் அடையாளப்படுத்துவது உண்டு வேறு, ஆனால் நான் இன்று சொல்ல வருகிற செய்தி வேறு. ஜூலை 3, இதில் ஒரு ஜூலை 3லே ஒரு விசேஷம் இருக்குது. அதை முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நல்ல வேளை இது ரெண்டும் எப்படி ஒன்றா சேருதுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஜூலை 3 நீங்கள் ஒரு வருஷத்தை எடுத்து பாருங்கள், 365 நாள், அதை ரெண்டாக உட்காந்து வகுந்து பாருங்கள். ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ஜூலை மாதம் 2ஆம் தேதியோடு அந்த அரை ஆண்டு முடிவுடும். அந்த அரை ஆண்டு முடிவு பிற்பாடு அடுத்த நாள் தொடங்குறது எங்கே வருதுன்னா 3ஆம் தேதி தொடங்குது. உடனே கால்குலேட்டர் எடுத்து போட்டு பாருங்கள், இல்லைன்னா கூகுளில் போய் தேடி பாருங்கள். இந்த ஐடியாவை எனக்கு கொடுத்தது ஒருத்தர் தான் கொடுத்தாங்க. அதாவது இந்த நாள் ஒரு மிகப்பெரிய சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இந்த ஒரு ஆண்டினுடைய அரை பகுதி முடிந்து அடுத்த ஆண்டினுடைய அரை பகுதி தொடங்குகிற நாள் தோமையாரின் திருநாளில் தொடங்குகிறது. இதற்கே நாம் உண்மையில் மறக்காம தோமையாரை வச்சுக்கலாம். அன்புக்குரியவர்களே, தோமையாரினுடைய வாழ்க்கை வரலாறு அதிகமாக விவிலியத்தில் சொல்லப்படலை. ஆனால் அவருடைய அழைப்பை பற்றியும் சொல்லலை. மற்ற சீடர்களுடைய அழைப்பெல்லாம் வருது, பேதுருனுடைய அழைப்பு வருது, மத்தேயுனுடைய அழைப்பு வருது, இதெல்லாம் அழைப்பை பற்றி வரும். சிலருடைய அழைப்பை பற்றி வரவே இல்லை. அதில் ஒன்று முக்கியமானது என்னன்னா தோமையாருடைய அழைப்பு. ஆனால் அவருக்கு பேர் வச்சுருக்காங்க, பட்ட பேர். என்ன பட்ட பேர் வச்சுருக்கோம்னா சந்தேக Thomiar. தோமையாரை அடையாளப்படுத்துறது எதை வச்சு அடையாளப்படுத்தணும்னா சந்தேகத்தை வச்சு தான் அடையாளப்படுத்துறது. யார் தாறுமாறாக சந்தேகப்பட்டாலும் Thomiar தான் கொண்டாந்து சேர்த்து போடுறோம். நல்லா சந்தேகப்பட்டாலும் பரவாயில்ல, நல்லதுக்கு யோசித்து சந்தேகப்பட்டால் பரவாயில்ல, தாறுமாறாக சந்தேகப்பட்டாலும், தப்பான சந்தேகமாக இருந்தாலும், தப்பான விஷயங்களில் சந்தேகமாக இருந்தாலும் கொண்டாந்து தோமையாரை தான் சொல்லி போடுறோம். பாவம் அந்த Thomiar, அவர் எதுக்காக சந்தேகப்பட்டாருங்கிறத விஷயத்தெல்லாம் வேறு. ஆனால் இன்றைக்கி நான் சொல்ல வர்றது சந்தேக தோமையாரை பற்றி பேச வரல. நான் தொடக்கத்தில் சொன்னேன் இல்லையா, சாமி மேலே உட்காந்து சாமி பார்த்தவங்கன்னு.
அது நா. முத்துக்குமார், மிகப்பெரிய சிறந்த எழுத்தாளர், சிந்தனையாளர், அவர் சொல்கிற ஒரு வசனம் இந்த கவிதை, இது வரி இது. ஏன்னா அப்பாவோட புள்ள சாமி கும்பிட போயிருக்கு கோயிலுக்கு. போனப்போ அங்கே கோயிலுக்கு போன உடனே பையன் சொல்லியிருக்கான், அப்பா எனக்கு சாமியே தெரிலப்பான்னு. அப்படியாடா சாமி, இங்கே வாடா சாமின்னு தூக்கி தோள் மேலே உக்காத்திக்கிட்டு, அப்பா இப்போ பாடுறா சாமி தெரியுதா அப்படின்னு. அப்போ தான் அந்த பையன் சொன்னானா, நான் சாமி மேலே உக்காந்துக்கிட்டு சாமி பார்த்தவன் அப்படின்னு சொல்லி அந்த கருத்தில் அந்த வசனம் வரும். இப்போ நான் என்ன யோசித்தேன்னா, இந்த சிந்தனையினுடைய பின்னணியில் நாம் தோமா மேலே இருந்துக்கிட்டு நம்ம கிறிஸ்துவை பார்த்தவர்கள் என்ற சிந்தனை வந்தது. தோமையாருடைய வாழ்க்கையின் தொடக்கம் நம்முடைய இந்திய கிறிஸ்தவத்தினுடைய தொடக்கமாக இருந்திருக்கிறது என்று தோணுச்சு. ஏன்னா இந்தியாவுக்கு Thomiar வந்தது 52 வந்ததாக சொல்வாங்க. அது கூட இல்லை, வந்து தொடக்கத்தில் கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் நிறைய கிறிஸ்தவ சமூகங்கள் தொடங்கப்பட்ட காலங்கள் அது. அவர் ஆண்டவர், அவருடைய நிறைய விஷயங்கள் தெரியாது அவரை பற்றி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கடைசியாக சந்திக்கிறார், உயிர்த்தாண்டவர். அவருடைய விழாவை என் கையில் நான் தொடணும், காயத்தை பார்க்கணும் அப்படின்லாம் சொன்னவர். அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு தெரியல. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஆனால் இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். திருத்தூதர் பணியில் முதல் அதிகாரத்தில் 11 சீடர்கள் மேல் மாடியில் போனாங்க அன்னை மரியாளோட. அந்த அன்னை மரியாளோட மேல் மாடியில் இந்த 11 பேரில் இவரும் அங்கே இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு திடப்படுத்தப்பட்டு அதற்கு பிறகு எல்லாரும் சிதறுண்டு போகிறார்கள். எல்லாரும் சிதறுண்டு போனப்ப அவர் அங்கிருந்து 52 இந்தியாவுக்கு வருகிறார். அவருடைய தொடக்கம் எது, பிறந்தது எது, அங்கெல்லாம் விவிலியத்தில் சொல்லப்படலை. ஆனால் என்ன பாரம்பரியம் சொல்கிறது, அவர் கலிலேயாவில் இருந்தார், அவர் கலிலேயாவை சேர்ந்தவர் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது, Thomas அப்படிங்கிறது வேற. அவருக்கு இன்னொரு பேருன்னா திதிமு என்னும் தோமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. திதிமு என்பது கிரேக்க நேமா, கிரேக்க பேர். Thomas என்பது அரமேக் பேர். அதனாலே இவர் ட்வின் அப்படின்னு சொல்லுவாங்க இவரை. அதனால் இதெல்லாம் இருந்தாலும் சரி, ஆனால் இன்று நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பது எங்கு தெரியுமா? தோமாவினுடைய அடித்தளத்திலிருந்து, தோமாவின் தோள் மேலிருந்து நாம் கிறிஸ்துவை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள். அன்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சோம் இல்லையா, இன்று வரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய இரத்தத்தின் மேல் நடந்து கொண்டிருக்கிறவர்கள், அவருடைய விசுவாசத்தின் மேல் நாம் கட்டப்பட்டவர்கள். அவர் 72 மரித்தார். எப்படி மரித்தார் என்பது நமக்கு தெரியும். ஈட்டியால் குத்தப்பட்டு மரித்தார். எங்க மரித்தார்? Thomas மவுண்ட்ல, மயிலாப்பூர்ல மரிச்சார் அப்படின்னு தெரியும்.
ஈட்டியால் குத்தப்பட்டு தன்னுடைய உயிரை கொடுத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகம் இந்தியா முழுவதுக்கும் அவர் வெளிப்படுத்தினார். அன்பார்ந்தவர்களே, அவர் மேலே நாம் நிற்கிறோம், அவருடைய விசுவாசத்தில் இருக்கிறோம். அவருடைய விசுவாசம் எப்படிப்பட்டது? ஆண்டவர் இயேசுக்காக உயிரை வேணாலும் கொடுப்போம், வாங்க போவோம் அப்படின்னு சொன்னவர் இல்லை அவர். அந்த அளவுக்கு தன் உயிரை கொடுத்தவர் ஆண்டவர் இயேசுக்காக. அந்த இரத்தத்தின் மீது நம்முடைய திரு அவை, இந்திய திரு அவை கட்டப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளே, மறந்துடாதீங்க. தோமாவின் மேலிருந்து கிறிஸ்துவை பார்த்து கொண்டிருந்தவர்கள் இன்று கிறிஸ்துவை பார்த்து கொண்டே இருக்கிறவர்களாக இருக்கிறோம். அந்த தோமாவின் அவரிடத்தில் விளங்கிய அந்த வீர விசுவாசம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக தன் உயிரை கொடுக்கிற அந்த விசுவாசம், அந்த இயேசு கிறிஸ்துவை இன்று நம்புகிற விசுவாசம், காணாமலே நம்பிக்கொண்டிருக்கிற அந்த விசுவாசம். ஏன்னா இது தோமாற்று சொன்னது, தோமா கண்டதால் நீ நம்பின, காணாமலே நம்புறவங்க பேர் பெற்றவன் சொன்னாங்களா? சொன்னார்ல இயேசுநாசாமி. இன்னைக்கு தோமாவை போல நாம் இயேசு கிறிஸ்துவை கண்டிருந்தாலும், நற்கருணையில் கண்டிருந்தாலும், இன்று அவரை காணாமல் இன்று நம்பிக்கொண்டிருக்கிறவர்கள் நாம் எல்லாம் பேர் பெற்றவர்கள்.